மலையரசன் தவம் பூத்த மகளாக வந்தவளே, கலையரசர் கம்மியரின் குலம் தெய்வமானவளே, கலங்கி நிற்கும் அடியார்க்கு கருணைப்பால் சுரப்பவளே, அந்நியவள் தலைபணிந்து தாழ்பணிந்து இன்றை தலைமைக்குள் நுழைகின்றேன். இன்று வருகை தந்த சுவாமிஜி அவர்கள் சார்பாக வருகை தந்த ஏனைய ஆச்சாரியார் அவர்களே, எங்களுடைய திருநெல்வேலி மெய்யடியார்களே, அனைவருக்கும் முதல் சிரம் தாழ்த்தி வணங்கி எங்கள் விஸ்வகர்மாவினுடைய குலம் பற்றி ஒரு சில வார்த்தைகளை கூறலாம் என்று எண்ணுகிறேன். தமிழன் என்றோர் இனமுண்டு, தனித்தே அவனுக்கோர் குணமுண்டு என்று நாமக்கல் கவிஞர் கூறியுள்ளார். உங்களுக்கு தெரியும், தமிழர் என்றால் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று சரித்திரம் படைத்தவன் விஸ்வகர்மாக்கள் மட்டும்தான். விஸ்வ குலத்தவர்கள் தான் என்று சரித்திரத்தை கண்டுபிடித்தவர்கள். இன்றைக்கு தமிழனுக்கென்று ஒரு சரித்திரம் இருக்குதென்றால் அது விஸ்வ குலத்தினூடாகத்தான் வெளிவந்தது. உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு விஸ்வ குலத்தவர்கள் பல வித்தியாசங்களை கண்டு தின்ன தெரிந்தவர்கள். உதாரணமாக ஒரு விடயத்தை நான் இங்கு கூறலாம் என்று இருக்கிறேன். சோழ சாம்ராஜ்யத்தின் மன்னனாக விளங்கிய பேரரசன் ராஜராஜ சோழன், அவருக்கு ஒரு வினா எழும்பியது. என்ன வினாவென்றால், உலகத்திலே மக்கள் அனைவரையும் மகிழ்விக்க கூடியது எது? இதுதான் அவருக்கு வந்த வினா. இந்த வினாவுக்கு சரியாக இந்த நாளிலே யார் விடையளிக்கின்றார்களோ அவர்களுக்கு மிக பெறுமதியான பொற்காசுகள் வழங்கப்படும் என்று அங்கு கூறப்பட்டது. எல்லோரும் அந்த நாளிலே வந்து குழுமினார்கள். பலர் விடை கூறினார்கள். ஒரு ஆள் செல்வம் என்றார். செல்வம் உள்ளவர்கள் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருப்பதில்லையே, அது விடை பிழையானது. சிலர் இசை என்றார்கள். இசை என்பது காது கேட்காதவர்களுக்கு மகிழ்ச்சியை தர முடியாது. சிலர் மலர் என்றார்கள். மலர் என்றால் கண் தெரியாதவர்களுக்கு, கண் பார்வையற்றவர்களுக்கு அதுவும் ஒரு பொருத்தமற்றது. எனவே இந்த விடைகள் அனைத்தும் பிழை. ஒருவர் ஒரு தாய் ஒரு குழந்தைக்கு, பசியால் இருக்கின்ற அந்த குழந்தைக்கு உணவை ஊட்டுகின்ற ஒரு சிற்பத்தை வரைந்து கீழே அன்பு என்று எழுதியிருந்தார். உடனே அவர் அந்த சிற்பத்தை செதுக்கியவரை அழைத்து, இந்த செதுக்கியதனுடைய பொருள் என்ன? உலகத்திலேயே ஒரு பசியால் வாடுகிறவனுக்கு உணவளி அளிக்கின்றது. உண்மையில் ஒரு உயர்ந்த, அதுதான் உலகத்திலே மகிழ்விக்கக்கூடிய, எல்லாருக்கும் இன்பம் அளிக்கக்கூடிய ஒரு அன்பு அதுதான் என்று அவர் அதுக்குரிய விளக்கத்தை கூறினார். உடனே அவருக்கு அந்த பொற்காசு பரிசு வழங்கியது மட்டுமல்ல, அந்த சோழ மன்னன், அந்த சோழ வம்சத்தினுடைய அந்த தஞ்சை பெருவுடையார் ஆலயத்தினுடைய சிற்பத்தை செதுக்குகின்ற அந்த ராஜராஜ பெருந்தச்சர் அவருக்கு அந்த சிற்பம் முழுமையும் செலுத்துகின்ற அந்த பாக்கியம் அவருக்கு கிடைத்தது. அப்படிப்பட்ட அனைத்தையும் விளங்கிக் கொள்ளுகின்ற ஒரு ஆற்றல் படைத்தவர் யார் என்றால் அது விஸ்வகுலத்தவர்கள் தான். இதற்கு இன்னொரு உதாரணம் சொல்லுகின்றேன். ராஜராஜ சோழன் அந்த ராஜராஜ பெருந்தச்சரிடம் அந்த விக்கிரகங்களை அமைத்து கொடுத்தாராம். அந்த விக்கிரகங்களிலே நந்தியினுடைய உருவங்கள் வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் எல்லா விக்கிரகங்களும் வைக்கப்பட்ட போதிலும் ஒரு நந்தியின் வடிவம் கீழ் பதிந்து காணப்பட்டது. அப்போது அவர் கூப்பிட்டு கேட்டார், இந்த எல்லாம் நேராக வைத்திருக்கின்றாய், இந்த நந்தியின் வடிவம் என் கீழே எப்படி பதித்திருக்கிறது என்ற. அப்போது சொன்னார், இந்த நிலத்திலே குற்றம் இருக்கின்றது. அப்போது அந்த ராஜராஜ சோழன் சுற்றி சுற்றி பார்க்கின்ற அந்த எந்த குற்றமும் அவருக்கு தெரியவில்லை. என்ன குற்றம் என்று சொன்னால் இங்கே ஒரு குற்றத்தையும் காணவில்லையே. அதுதான் நாங்கள் இந்த நிலத்தினுடைய பூமியின் அடியிலே ஒரு வெடிப்பு இருக்கின்றது, அதனாலே இந்த சிற்பத்தை நான் பதித்து வைத்தேன் என்று கூறினார். உண்மையில் பார்த்தால் அதுதான் உண்மை. இன்றைய காலத்திலே விஞ்ஞான பொறியியல் கருவிகளினூடாக சில நிலத்தினுடைய அமைப்புகளை கண்டு தெளிகின்றவர்கள். ஆனால் எந்த கருவியும் இல்லாமல் ஞான கண்ணினாலே, ஞான அறிவினாலே அனைத்து விடயங்களையும் அங்கு தெரிந்தவர்தான் விஸ்வகுலத்தவர்கள். அவர்கள் அவ்வளவுக்கு ஒரு உயர்ந்த தன்மை பொருந்தியவர்கள். இன்று நாங்கள் ஆலயங்களை பார்க்கிறோம், விக்கிரகங்களை பார்க்கிறோம், எத்தனையோ எங்களுடைய பண்பாட்டை பார்க்கிறோம், கலாச்சாரங்கள், விழுமியங்கள் அனைத்தையும் பார்க்கின்றோம். இவையெல்லாம் எப்படி பார்க்கின்றோம்? இன்றைக்கு நல்லூருக்கு இன்றைக்கு பெருந்தொகையான மக்கள் செல்கின்றார்கள், பெருந்தொகையான வருவாய்கள் அங்கு கிடைக்கின்றது என்றால் அது விஸ்வகுலத்தால் மட்டும்தான். அந்த ஆலயத்தில் காணப்படுகின்ற விக்கிரகங்களும் அந்த விக்கிரகத்தினாலே கிடைக்கின்ற பல எங்களுக்கு கிடைக்கின்ற அருளொளியும் தான் இன்றைக்கு இவ்வாறு எங்களுடைய மக்களுக்கு, எங்களுடைய நாட்டுக்கு பல வருவாயையும் தேடித் தருகின்ற ஒரு உயர்ந்த ஒரு நிலை எங்களுக்கு கிடைத்ததென்றால் அது விஸ்வகுலத்தால் மட்டும்தான். ஆனால் இன்றைக்கு அந்த விஸ்வகுலத்தவர்கள் இன்றைக்கு அந்த நாகரிகங்கள் நாங்கள் அந்த பண்பாடுகளை இன்றைக்கு அறிவதில்லை, அந்த பண்பாடுகளை நாங்கள் தேடுவதில்லை. பரம்பரை இன்றைக்கு அழித்து கொண்டு போகின்ற நிலை. பெற்றோர்களுக்கு பிறகு இந்த பிள்ளை இந்த வேலை செய்யக்கூடாது, எங்களைப் போல இது இருக்கப்படாது என்று நாங்கள் அவற்றை புறக்கணிக்கின்ற தன்மை இன்றைக்கு விஸ்வகுலம் மறைந்து கொண்டு இருக்கின்றது. இன்றைக்கு உண்மையாக உயர்ந்திருக்கின்ற ஆலயங்கள் விக்கிரகங்கள் எல்லாம் இன்றைக்கு அவ்வாறு இருப்பது இன்றைக்கு அதுக்கு காரணம் என்கிற விஸ்வகுலம் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். தமிழருடைய நாகரிகம் பண்பாடுகள் அனைத்து படைப்புகளும் இந்த விஸ்வகர்மாக்களால் மட்டும்தான் என்பதை நாங்கள் மறக்க முடியாது. எனவே இன்றைக்கு அவற்றை எங்களுடைய சரித்திரம் காட்டவில்லை, வரலாறு வாய் திறக்கவில்லை, எங்களுடைய பாரம்பரியங்கள் பேசவில்லை. எல்லாம் இன்றைக்கு மூடி மறைக்கின்ற ஒரு நிலையையே நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய விஸ்வகுலத்திலே காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இவற்றிலிருந்து நாங்கள் விடுபட வேண்டும் என்றதுக்கு ஒரு உதாரணத்துடன் என்னுடைய தலைமை உரையை நிறைத்துக் கொள்ளுகின்றேன். உங்களுக்கு தெரியும், ஆபிரகாம் லிங்கன் என்பவன் நாட்டை ஆண்ட ஒருவன். அந்த ஆபிரகாம் லிங்கனுடைய அப்பா ஒரு செருப்பு தொழிலாளி. அவர் அந்த செருப்பு தொழிலாளியாக இருந்த ஆபிரகாம் லிங்கன் நாட்டை ஆளுகின்ற அமெரிக்க ஜனாதிபதியாக வந்துவிட்டார். அப்போது ஜனாதிபதியாக வந்து அவருடைய வெள்ளை மாளிகையிலே கன்னி பேச்சு இடம்பெறுகின்றது. அந்த கன்னி பேச்சிலே அவர் மிகச் சிறப்பாக பேசினார். அங்கே வெள்ளைக்கார ஒரு அதிகாரி இருந்து சொன்னார், உன்னுடைய பேச்சுக்கள் நன்றாக இருக்கின்றது, ஆனால் என்னுடைய காலிலே போட்டிருக்கின்ற சப்பாத்து உன்னுடைய அப்பா வைத்த சப்பாத்து என்று அங்கே ஏளனமாக அவருடைய தொழிலை இழிவாக சொல்லி அங்கே சொன்னார். ஆனால் உச்ச அதிகாரம் இருக்கின்ற அந்த ஜனாதிபதி அந்த ஆபிரகாம் லிங்கன் நினைத்தால் எத்தனையோ தண்டனையை கொடுத்திருக்கலாம். ஆனா எதுவும் கொடுக்கவில்லை. ஒரு சிரிப்பு சிரித்தார். சிரித்துக் கொண்டு சொன்னார், என்னுடைய அப்பா வைத்த சூவை நீ இப்போதும் போட்டிருக்கின்றாய் என்று நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன் தெரியுமா? என்னுடைய அப்பா இறந்து 20 வருடங்கள் ஆகியும் அந்த சப்பாத்திலே எந்த பிழையும் இல்லாமல் நீ போட்டிருக்கின்றாய். அது மட்டுமில்ல, நீ இப்படி போட்டிருக்கின்ற இந்த சப்பாத்து தச்சு ஒரு நாளும் பிழை வராது. தற்செயலாக அதிலே ஏதாவது பிரிவுகள் ஏற்பட்டால் என்னிடம் கொண்டு வந்து தாருங்கள். ஏனென்றால் எனக்கு செருப்பு தைக்கவும் தெரியும், தேசத்தை ஆளவும் தெரியும் என்று அங்கு கூறிய அமெரிக்க ஜனாதிபதியினுடைய அந்த கருத்து நாங்கள் இங்கே முன்வைக்கின்றேன். ஏனென்றால் எங்களுடைய சுயதொழில் எல்லோருக்கும் தெரிய வேணும். நாங்கள் எந்த உயர்ந்த பதவிகளாக இருந்தாலும் சரி, எங்களுடைய விஸ்வகுல தொழிலை, எங்களுடைய ஒரு ஆளுமை, ஆன்மீக அந்த உயர்ந்த தொழிலை நாங்கள் என்றும் பரம்பரை பரம்பரையாக பேண வேண்டும். அவற்றை நாங்கள் பேணி பாதுகாக்க வேண்டும். எங்களுடைய சந்ததி மேன்மேலும் உயர வேண்டும். இந்த சந்ததியை நாடு அறிய, உலக அறிய மேன்மேலும் வளர வேண்டும் என்று கூறி, இன்று இந்தியாவிலிருந்து வருகை தந்து எங்கள் எல்லோருக்கும் எங்களுடைய சமய, எங்களுடைய அருட்தானங்களை, எங்களுடைய ஆன்மீகத்தை, எங்களுடைய விஸ்வகுல மேன்மையை எங்கள் ஒவ்வொரு ஆலயங்கள் தோறும் சென்று அங்கே எங்களுக்கு பிரச்சாரம் செய்து வருகின்ற சுவாமிஜி அவர்களையும் அவர்கள் கூட்டத்தினரையும் நான் மீண்டும் அவர்களை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.